ஒரு திருட்டு கூட்டம் விஞ்ஞான ரீதியாக திருடுகிறது என்பதை சொல்வதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் இதை பேசலனா இதை இந்தியாவில் யார் பேசுவா? இதை பேசினால் ஆட்சிக்கு வர முடியுமா? இதை பேசினால் தேர்தலில் வெல்ல முடியுமா? வளங்களை பேசினால், மலைகளை பேசினால் அதிகாரத்தை பிடிக்க முடியுமா என்று கேட்கிறான். டேய், தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே தெரியாதீங்கடா, அடுத்த படம் என்ன வரும்னு பார்க்காதீங்கடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி தெரியாதீங்கடா, கொஞ்சம் கூகுள சர்ச் பண்ணி பாருங்கடா. கூகுள தென் மத்திய அமெரிக்காவில ஒரு நாடு இருக்கிறது. மத்திய அமெரிக்காவில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒட்டுமொத்தமான உலகத்திலேயே அதிக கொலைகள் நடந்த நாடு. அந்த நாட்டுக்கு செல்வதற்கு ஒருத்தரும் கூட துணிய மாட்டான். வட அமெரிக்கா சொல்லிருச்சு, நாட்டுக்கு போகாத, உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாதுன்னு. கனடா சொல்லிருச்சு, அந்த நாட்டுக்கு செல்லாதே என்று. மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல் சால்வடார் என்கிற நாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே நடக்கிற ஒரு நகராட்சி தேர்தலில் யார் போட்டிடுறா? ஒரு இயக்குனர் போட்டி போடுறான். போட்டி போட்டு மேயர் தேர்தலில் நகராட்சி மேயர் ஆயிடுறான். மேயரான உடனே அவன் அதுக்கப்புறம் தான் சுயேட்சை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான். கட்சி ஆரம்பிச்சு அங்க ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியில போய் கூட்டணி வைக்கலாம்னு பேசுறான். ஐயா, நம்ம வந்த உடனே இந்த கொள்ளக்கார கும்பலெல்லாம் பிடிச்சு உள்ள போட்டுட்டு நாம அதிகாரத்தை கைப்பற்றலாம்னு சொல்றான். இல்ல, வாய்ப்பே இல்ல. இந்த நாட்டை நடத்துவதே கொள்ளக்காரன் தான், கொலைகாரன் தான். அவனை கைது பண்ணணும்னு சொன்னா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான்னு சொல்றான். ஆனாலும் தொடர்ச்சியா பரப்புரை செய்யறான். நான் வந்தால் என் வளங்களை காப்பேன், நான் வந்தால் இந்த கொள்ளக்கார கும்பலை சிறைப்படுத்துவேன் என்று பேசுகிறான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் ஐம்பத்தோரு விழுக்காடு வாங்கி நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிறான். ஆறு மாதம் என்ன பண்றானே தெரியல. ஒரே விமர்சனம் யூடியூப்ல, அங்க இருக்கக்கூடிய பேஸ்புக்ல, சோசியல் மீடியா திட்டம், என்னடா ஆட்சிக்கு வந்த ஆறு மாசம் சைலண்டா இருக்கன்னு. அந்த ஆறு மாசத்துல நாட்டினுடைய தலைநகரிலிருந்து எண்பது கிலோமீட்டர்ல வட மத்திய அமெரிக்காவிலே மிகப்பெரிய சிறைச்சாலையை, எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை கட்டி முடிக்கிறான். அந்த சிறைச்சாலையில தொலைபேசி கிடையாது, சிறைச்சாலைக்கு மனு கிடையாது, இணையதள வசதி கிடையாது, ஒய்ஃபை கிடையாது, சேட்டலைட்ல கூட அந்த இணையதள அந்த சிறைச்சாலையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டி முடிக்கிறான். கட்டி முடிச்சு ஒரு நாள்ல உத்தரவு, நாட்டில் கூடிய அத்தனை கொள்ளக்காரையும் பிடிச்சு ஜெயில போடுறான். எண்பதாயிரம் பேர் கைது செய்யப்படுறான். அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி, ஏவ வேலு, உதயநிதி ஸ்டாலின், பல பெரிய கருப்பன்கள் எல்லாம் உள்ள போறாங்க. மலமுழங்கி மகாதேவன்கள் உள்ள போறாங்க. அங்க கலவரம் அடிக்கிறான், ஒண்ணும் பண்ணல. சொல்றான், இதுவரைக்கும் கொள்ளையடிச்சதை கொள்ளையடிச்சிட்ட, என் நாட்டினுடைய வளங்கள் என் மக்களுக்கு சொந்தம் என்று அறிக்கைப்படுறான். அந்த வளங்களை வைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகாரத்துக்கு வந்தவன் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எழுபத்தெட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று மீண்டும் அதிபராக மாறியிருக்கிறார். நயீப் புகேலே என்கிற நாற்பத்தி ரெண்டு வயது இளைஞர், ஒரு திரைப்படத்துல இயக்குநராக இருந்த நயீப் புகேலே அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்றால் அதே போல கருத்திலே முன்வைக்கிற எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த நாட்டை ஆள முடியாதா என்பதை அவன் மட்டுமல்ல, மேற்கு அமெரிக்கா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு. குட்டி குஞ்சான்ஸ் அனில் குஞ்சிஸ் கொஞ்சம் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு, சர்ச் பண்ணி பாரு. ஆப்பிரிக்காவினுடைய சீமான் என்று இணையதளத்திலே நீ தேடி பாரு. இப்ராஹிம் ட்ரோடே, புர்கினோ பாசோ என்கிற ஒரு நாடு, இதே போலதான் அங்க அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரிதான். வைரம் கொட்டி கிடக்குது, வளங்கள் கொட்டி கிடக்கிறது. என்ன பண்றான் அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்த அதிகாரத்தை கைப்பற்றுகிறார் இப்ராஹிம் ரோடு. வந்தவர் என்ன சொல்றார்? டேய், என் வளங்கள் என் மக்களுக்கு சொன்ன அறிவிக்கிறான். ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான், கதறான், ஐநா ஐயோ மனித உரிமை மீறல், ஐயோ இது பாசிசம், ஐயோ இது ராசிசம், போடா என் வெங்காயம்ட்டான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு கருத்த ஆளு ஏதோ டிஷர்ட்டை போட்டு பேசுறாரு, ஏதோ ஈழம் பிரபாகரன் பேசுறாரு, ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு, ஏதோ மரம்னு பேசுறாரு. நீ மேடையில பேசுற சீமான தானே பாசிருக்க, நீ தனியா பேசுற சீமான பார்த்தது இல்லல. அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வச்சா ஆறே மாசத்தில் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும்.